நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் வீட்டில் தெரிஞ்ச என்ன வீட்டை விட்டு விட்டுட்டாங்க நானே தனியாக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நானே என் பிள்ளையை பற்றி எடுப்பேன் எனக்கு ஒரு பொம்பளை குழந்தை இருக்கா மூணு வயசு ஆகுது என் பொண்ணுக்கு நாலு வயசு இவ்வளோ ஹைட் இருப்பா அச்சு அசல் என்ன மாதிரியே இருப்பா நீ ஏன் எனக்கு கால் பண்ணவே இல்லை கால் பண்ணலையா நான் உனக்கு முப்பத்தஞ்சு தடவை கால் பண்ணேன் எப்போ ஜனவரி பத்து 언니가 니가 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 니